திருச்சியில் திமுக மாமன்ற உறுப்பினர் மீது கொலைவெறி தாக்குதல். இருபதுக்கும் மேற்பட்டோர் வீடு புகுந்து பொருட்களை அடித்து நொறுக்கினர். தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திடீர் சாலை மறியலால் போக்குவரத்து பாதிப்பு. திருச்சி அறுபத்தி நான்காவது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் மலர்விழி ராஜேந்திரன் இவருடைய வார்டுக்குட்பட்ட கே கே நகர் பகுதியில் சாக்கடை கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியினை முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் விஸ்வநாதன் என்பவரின் மகன் வேல்முருகன் ஒப்பந்தம் எடுத்து பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்று மாலை மாமன்ற உறுப்பினர் மலர்விழி ராஜேந்திரன் சாக்கடை கட்டும் பணிகளை ஆய்வு செய்தபோது சாக்கடை தனியார் இடத்தில் கட்டப்படுவதைக் கண்டு பணிகளை உடனே நிறுத்துமாறு கூறியுள்ளார். இதில் இருவருக்கும் இடையே ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டு வேல்முருகன் மற்றும் அவரது ஆட்கள் மலர்விழியை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மலர்விழி கே கே நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றார். காவல் நிலையத்தில் ஆய்வாளர் இல்லாததால் நீண்ட நேரம் காத்திருந்தும் காவல்துறையினர் அவரது புகாரை வாங்கவில்லை. மேலும் அவருக்கு காயம் ஏற்பட்டதால் உடனடியாக திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் வேல்முருகன் தரப்பைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் மலர்விழி ராஜேந்திரன் வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த கார், இருசக்கர வாகனம் மற்றும் டிவி, ஏர்கூலர்களை அடித்து நொறுக்கியதுடன் மலர்விழி மற்றும் அவரது குடும்பத்தினரை தாக்கிவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். தாக்குதல் சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளாததாலும் விசாரணை மேற்கொள்ளாததாலும் ஆத்திரமடைந்த மலர்விழி தரப்பினர் கே கே நகர் சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த கே கே நகர் போலீசார் மற்றும் காவல்துறை துணை ஆணையர் ஈஸ்வரன் சம்பவ இடத்திற்கு விரைந்து போராட்டக்காரர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து சாலை மறியலை கைவிட்டு அனைவரும் அமைதியாக கலைந்து சென்றனர். இந்த போராட்டத்தால் கே கே நகர் பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இல்லை
திமுக திமுக பத்தி சொல்லாத.
சார், நான் வந்து எங்கள் எங்கள் அம்மா வந்து இந்த இந்த area councillor sir. R V group R V group வந்து ஒரு ரோடு கான்ட்ராக்ட் ஒன்று எடுத்தாங்க. ஆர் விஸ்வநாதனோட பையன், அவர் பேர் வேல்முருகன், அவர் வந்து ஒரு ரோடு கான்ட்ராக்ட் எடுத்தார். தனியார் இடத்துல ரெண்டு அடி உள்ள ட்ரைனேஜை பறிச்சார், மழைநீர் வடிகால் பறிச்சார். அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் வந்து எங்ககிட்ட சொன்னார், சார் இது மாதிரி வந்து கேளுங்க, எங்கள் இடத்துல போடுறாங்கன்னு. நேற்று சாயந்தரம் கவுன்சிலரோட நானும் போயிட்டு எல்லாரும் போய் நின்று ஏங்க அப்படி பண்ணுறீங்க, அதிகாரிகளை வச்சு அதை அளந்துக்கிட்டு ப்ராப்பராக பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னோம். நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், வேலை ஆரம்பிச்சிட்டோம், நீங்கள் ஏன்னா என்ன எங்கே போய் சொல்லுமோ சொல்லிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பேசிகிட்டு இருக்கையிலே அவனுங்க எல்லாம் கொஞ்சம் எல்லாம் போதையில் இருந்தாங்க. எல்லாம் என்ன பண்ணாங்க, டக்குன்னு கடப்பாறை அந்த மம்புட்டிலாம் எடுக்கணும்னா எங்கள் அம்மாவை தாக்க வந்தாங்க, கவுன்சிலரை தாக்க வந்தாங்க. நாங்கள் அப்படியே கூட்டிகிட்டு நேராக நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் போயிட்டோம் சார். நேற்று சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் சார். ஒம்பது மணி வரைக்கும் எங்கள் அம்மா உட்கார வச்சுட்டு திருப்பி அமுச்சு விட்டாங்க. எந்த விதமான ரெஸ்பான்சிபிள் இல்லை, வீட்டுக்கு போங்கன்னு அமுச்சு விட்டாங்க. இன்றைக்கி அஞ்சு மணி வரைக்கும் இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் யாரும் எந்த போலீஸ் என்ன ஏன் எதுக்கு என்ன பிரச்சனை, இன்ஸ்பெக்டர் இல்லை சார், யாருமே இல்லை, யாருமே இல்லை இருந்தாங்க. திருப்பி இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு க ஒரு கவுன்சிலருக்கே உயிருக்கு பாதுகாப்பு இல்லை.
இன்னைக்கு விசாரிக்கல சார், யாருமே விசாரிக்கல, யாருக்குமே விசாரிக்கல, யாருமே யாருமே விசாரிக்கல சார்.
இப்ப நாங்க ரோட்ல உட்காந்து மறியல் பண்ணும்போது இவ்வளவு போலீஸ் வராங்கல்ல.
என்கிட்ட ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்கல, ஒரு எஃப்ஐஆர் காப்பி போட்டோம் போடலன்னு எதுவுமே சொல்லலை. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் இப்போ எல்லாரும் வந்து என்ன ஆச்சுன்னு வந்து கேட்குறாங்க. நான் அதை கூப்பிட்டு போய் இல்லை சார்,
ஆனா இப்ப பிரச்சனை என்ன என்னென்ன ஆச்சு, என்ன பண்ணாங்க?
இல்லை சார், நான் இங்கே நம்ம இங்கே க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் சார், ஆக்ஷன் எடுப்பாங்கன்ட்டு நம்ம இருந்தோம். அவங்கள கூப்பிட்டு பே பேசுனாங்களா என்னன்னு தெரில. எங்ககிட்ட யாருமே பேசலை, எந்த போலீஸோ இது சம்மந்தமாக யாருமே பேசவே இல்லை சார். இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து எல்லாம் நீங்கள் விடுங்க, பார்த்துக்கலாம், நாங்கள் எஃப்ஐஆர் போடுறோம், ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆனா இப்ப யார் நான் வந்து தாக்குதல் நடத்தியது?
ஆர்வியோட பையன், அவர் பேர் வந்து வேல்முருகன், அவர் தலைமையில் முப்பது பேர் சார். அவர் சூப்பர்வைசர் பேர் பிரகாஷ். எல்லாமே அவன் அவங்க அவங்க தலைமையில் தான் சார் வந்து அடித்தது. ஒரு காரில் வந்தால் காரில் நம்பர் பிளேட் இல்லை சார். மிச்சம் எல்லாம் டெல்லி எல்லாரும் எல்லாம் மாஸ்க் போட்டுட்டு டூ வீலரில் தான் சார் எல்லாமே வந்துட்டு எல்லாமே போனாங்க. சிசிடிவி இங்கே இல்லை சார். அரசன் பேக்கரி தான் நல்லா டீ குடிச்சு அங்கே தான் கிளம்பியிருக்காங்க. அங்கே இருக்குது கேமரா இருக்குது சார், இங்கே மெயின் ரோட்லேயும் இருக்குது சார்.
ஆனா இங்க வந்து யார் மேல யார் யார் மேலாம் தாக்குதல் நடத்தியது?
இங்கே வந்து சார் எங்கள் அம்மா எங்கள் அம்மா மேலே, என் தம்பி ஒய்ஃபு, என் தம்பி ஒய்ஃபு, என் தம்பி பொண்ணு, ஒரு ஒன்றரை வயசு பொண்ணு, சித்தி இருந்தாங்க கூட. நாங்கள்லாம் ஜாயின்ட் ஃபேமிலி தான் சார். வீட்டில் நாங்கள் யாருமே ஆம்பளைங்க யாரும் இல்லை சார். எல்லாருமே இந்த இந்த எல்லாமே கொஞ்சம் ஈவினிங் தான் வீட்டில் வரோம். ஆமாம் சார், எங்கள் அம்மா அடு அடு அடிப்பாங்க சார். பின் பின்னாடி தலையில் அடி சார், பின்னாடி தலை செவுத்துல கழுத்தை பிடிச்சி செவுத்துல அடிச்சதில் பின்னாடி தலையில் அடிபட்டிருக்கு, கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருக்காங்க சார். இப்போ அவங்க ஜிஹெச்சில் இருக்காங்க சார்.
ஆனா இப்ப இந்த சாலை மறியல் எதை கண்டிச்சு?
இந்த சாலை மறியல் என்னன்னா சார், ஒரு கவுன்சிலருக்கே பாதுகாப்பு இல்லை, இந்த நிலைமையில தான் இருக்குது. அவங்க வந்து ஒரு எல்லா பேரும் நல்ல போதையோட வந்து வீட்டை அடிச்சு வந்து நொறுக்கியிருக்காங்க சார். ஆ திருப்பி எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, இது தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுக்கு வந்து எங்கள் எங்களுக்கு வந்து ஒரு முடிவு வேணும் சார். எங்கள் எங்களுக்கு எங்கள் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை.
சொல்லி போயிருக்காங்க.
டிசி நான் அதை இவங்க எல்லாத்துமேலேயும் உடனே நான் நடவடிக்கை எடுக்கிறேன், எனக்காக நீங்கள் சாலை மறியலில் நீங்கள் கை விடுங்க, என்ன நான் சொல்கிறேன் நீங்கள் வாங்கன்னு சொன்னாங்க. அவங்க அதிகாரிகள் மேலே நம்பிக்கை வச்சு நாங்கள் இப்போ எல்லாம் சாலை மறியலை கேன்சல் பண்ணுறோம் சார். இப்போ ஸ்டேஷன் போகிறோம், கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் சார்.
வேலையா இவனுக்கு?
சார் முப்பது நாற்பது பேர் கிட்ட வந்தாங்க சார்.
ஆ? போய் ஒரு பப்ளிக் வீட்டுல போய் உட்காந்து கல்ல உண்ணி இருந்தா இருக்கவங்க பாத்துக்கிட்டு இருப்பாங்களா?
எல்லாம் அருவா கம்பெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க சார். எங்கள் மாமியார் இருந்தாங்க வீட்டில். எங்கள் வீட்டுக்கார் மாடியில் நான் குழந்தைய வச்சுட்டு இருந்தேன் சார். சத்தம் கேட்டோன்னா குழந்தைய தூக்கிட்டு உள்ளே போய் கதவை சாத்திட்டேன் சார். எங்கள் மாமியார் இங்கே தான் சார் உட்காந்துருந்தாங்க. அவங்கள ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க சார் பயங்கரமாக. எல்லாத்தையும் உடச்சு போட்டாங்க சார். வீட்டுக்குள்ள சிலிண்டரை முத கொண்டு தூக்கி போட்டிருக்காங்க ஃபுல்லு. வீடு வெடிச்சிருந்துச்சுன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்கும்? இந்த உயிருக்கு அவங்க தான் பதில் சொல்லுவாங்களா?
இந்த கை குழந்தை எடுத்தனால அந்த பொண்ணு உள்ள தூக்கிட்டு போயிருக்கு.
கேட்டு சொல்லுங்க. நேற்றுக்கே போய் ஏன் கைப்பட தான் சார் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தோம். என் கைப்பட தான் கொலை மிரட்டல் விட்டுருக்காங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு தான் சார் வந்தோம்.
ஊரு பூரா நியூஸ்ல போடுறீங்கல்ல, டிஎம்கே அராஜகம் அராஜகம்னு.
ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கலை சார்.
இப்ப எங்க வீட்டுல வந்து அராஜகம் பண்ணிருக்காங்க, நாங்க என்ன பண்றது?
எங்க என் பிள்ளை என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா யார் சார் பதில் சொல்லுவாங்க? ஒரு வயசு குழந்தை சார் இது. யார் யார் சார் இதுக்கு பதில் சொல்லுவாங்க? இதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும் சார். போலீஸும் சேர்ந்து பதில் சொல்லணும் சார். நிவேதா சார் என் பேர்.